இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல ஏழு பேர் இருக்காங்கல்ல, அவங்க எந்த வேலை கொடுத்தாலும் இங்க இருக்கவங்க செய்யணும் போல. இப்ப அரோராவும் ரம்யா ஜோவும் சேர்ந்த மாதிரி Diwakarக்கு வேலை கொடுக்குறாங்க. பெட்ஷீட் எல்லாத்தையும் மடிச்சு வைங்கன்ற மாதிரி தான் வேலை கொடுக்குறாங்க. Diwakarும் ஓகேன்ற மாதிரி பெட்ஷீட் எல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காரு. அப்படி மடிச்சு வச்சுட்டு இருக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர காமெடி மாதிரி ஆயிடுச்சுங்க என்னோட நிலைமை அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டே தான் பண்றாரு. பார்வதியும் கூப்பிடலான்னு வெளியே போறாரு. அப்படி போகும்போது கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அதாவது கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்னு காமெடி வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டு போறாரு. இது ரம்யா ஜோக்கு கேக்குதுல, ரம்யா ஜோ அந்த காமெடியை பார்க்கல போல. அவர் என்ன சொல்லிட்டு போனாரு அப்படின்னா என்ன அர்த்தம், முட்டாள்னு சொல்லிட்டு போறாரா அப்படின்ற மாதிரி ட்ரிகர் ஆயிடுறாங்க. அரோரா கண்ட்ரோல் பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, அவர் சும்மா தான் சொன்னாருன்ற மாதிரி. ஆனா ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, நீங்க எப்படி எப்படி சொல்லுவீங்க, எப்படி இப்படி பேசுவீங்க, எங்களுக்கு கொடுத்த வேலையை தானே நாங்க பண்ணோம், அதுக்காக இப்படி பேசுவீங்களா, நீங்க படிச்சவர் தானே அப்படின்ற மாதிரி இவங்க தான் முதல்ல வார்த்தையே விடுறாங்க. அதாவது நீங்க படிச்சவர் தானேன்ற மாதிரி கோவமா கேட்கறாங்க. அப்பயும் அவர் வெள்ளந்தியா சிரிச்சிட்டு இருக்காரு. Diwakar மேல நீங்க என்னன்னா கோவப்படலாம், ஆனா இந்த விஷயத்துல கோவப்பட முடியாது. ஏன்னா Diwakar இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, எங்க நான் உங்களை மீன் பண்ணி சொல்லுங்க, சாதாரணமா போகும்போது சொன்னங்க, நான் அது வேணும்ட்டே சொல்லுங்கன்ற மாதிரி சாரிலாம் கேட்கிறாரு. ஆளுங்க சாரி கேளுன்ற மாதிரி சொல்றாங்க, நான் அதுக்கும் சாரின்ற மாதிரி சொல்றாரு. இவங்க சாரி கேட்கறதுக்கும் என்ன சாரின்னு சாதாரணமா சொல்றீங்கன்னு கேட்கறாங்க. வேற எப்படிதான் சாரி கேட்கணும்னு எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது பசங்க இருக்காங்கல்ல, கொஞ்சம் குறுக்க வர ஆரம்பிக்கிறாங்க. பிரவீன் ராஜுக்கு ஏற்கனவே இவர் மேல பிரச்சனை, குறுக்க வராரு. அதே மாதிரி கெமிக்கு ஏற்கனவே இவர் மேல பிரச்சனை இல்ல, அவருமே குறுக்க வராரு. ஏறக்குறைய எல்லாருமே இந்த இடத்துக்கு சேர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனைனே பாதி பேருக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னே தெரியாது. ஆனா பசங்க எல்லாருமே மொத்தமா வந்துட்டாங்க. அதுலயும் அந்த எஃப்ஜேன்ற ஒரு பையன் இருக்கான் பாத்தீங்களா, என்ன கையை நீட்டி பேசுற, என்ன கையை நீட்டி பேசுற, வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் எல்லாருமே அவனை சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடமே கொஞ்சம் கலவரமா போயிட்டு இருக்கு. ப்ரோமோலலாம் பார்த்திருப்பீங்கல்ல, இந்த சீன் தான் அது, ரொம்ப கலவரமா போயிட்டு இருக்கு. இதுக்காக கண்டிப்பா விஜய் சேதுபதி இந்த எஃப்ஜேவை கண்டிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் ரொம்ப ரியாக்ட் பண்ணிட்டான். இதை தாண்டி இந்த இடத்துல கமருதீன் ஒரு வேலையை பண்ணாரு. அது என்னன்னா, நம்ம இந்த மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணும்போது லைட்டா தள்ளி விடுவோம்ல, Diwakar அந்த மாதிரி தள்ளி விட்டுருக்காரு போல, என்ன மேல கையை வச்சு தள்ளி விடுற, நான் தள்ளி விடவா நான் தள்ளி விடவா அப்படின்ற மாதிரி கமருதீன் இருக்கார்ல, Diwakarஐ பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இருக்காரு. இதுலயும் Diwakar டென்ஷன் ஆயிடுறாரு, என்ன தள்ளி விடுறன்ற மாதிரி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சண்டைக்கெல்லாம் போயிடுறாங்க. ஆனா சுத்தி இருக்க ஆளுங்க இருக்காங்கல்ல, சண்டைலாம் வேணான்ற மாதிரி கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கமருதீன் பண்ணதும் தப்பு தான். சாதாரணமா நீங்க வந்து அவரு பேசிட்டு இருக்கும் போது குறுக்க குறுக்க வந்து தள்ளுறீங்க, பதிலுக்கு அவர் தள்ளினா வந்து ஏன் தள்ளுனன்ற மாதிரி சண்டைக்கு வரீங்க. இது எப்படி கரெக்டா இருக்கும்னு தெரியல. ஸோ இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் Diwakar மேல பெருசா தப்பில்லை. நீங்களே இந்த எபிசோட ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Diwakar பெருசா எந்த ஒரு தப்புமே பண்ணல. Diwakar இந்த விஷயத்தை எப்படியாவது பதிவு பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டாரு. அதனால Diwakar இருக்கார்ல, பாத்ரூம் கிட்ட இருக்க கேமரா கிட்ட வந்துட்டாரு. பிக் பாஸ் நான் எதுவுமே பண்ணல, நான் சாதாரணமாக தான் இருந்தேன், வேணும்ட்டே என்கிட்ட வம்பு பண்றாங்க, எல்லா சைட்ல இருந்தும் என்னை கார்னர் பண்றாங்க, இதுக்கெல்லாம் நான் கலங்கிருவேன் ஒடுங்கிருவேன் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா நான் அப்படிலாம் ஒடுங்கி போய் இருக்க மாட்டேன், எப்பவுமே போலதான் இருப்பேன்ற மாதிரிலாம் கேமராவை பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காரு.